நாவல் தொடர்/தொலைதூர கனவு பாகம் 14. என்னடா நினச்சிட்டு இருக்க என்று லட்சுமி சீறினார். உங்களுக்குன்னு ஒரு பொண்ணு வளர்த்துட்டு இருப்பா. அவ மனசில் எல்லா கற்பனைகளையும் ஏற்றி விட்டுட்டு கடைசியில் நீங்கள் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணி ஓடி போவீங்க. கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு அப்புறம் அந்த பொண்ணு பிடிக்கல அப்படின்னு திரும்பி வந்தா இவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுமா? அவள் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தடுமாறினான் சத்யன். அவளின் கோபத்தின் முன் வாசுதேவனே நடுங்கி போயிருந்தார். ஏன் இவளுக்குன்னு ஒரு தன்மானம் கிடையாதா? இவ மனசுக்குன்னு ஒரு ஆசை கிடையாதா? பொண்ணுன்னா உங்களுடைய இஷ்டத்துக்கு ஆடக்கூடிய பொம்மைன்னு நினச்சிங்களா? லட்சுமி அமைதியாக இரு என்றார் வாசுதேவன். சும்மா இருங்க என்று லட்சுமி அவரை அடக்கினார். காலங்காலமாக அவ உங்களுக்கு அடங்கி போகிறதுக்கு காரணம் வீடும் குடும்பமும் அமைதியாக இருக்க வேண்டும், ஒரு நல்ல தலைமுறை குழந்தைகள் வளர வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் அடங்கி போகிறாளே தவிர வேறு எந்த காரணமும் இல்லை. ஒரு பலமான பாரம்பரியமும் பண்பாடும் நிலைச்சு நிற்க பெண்தான் அஸ்திவாரம். இன்று பெண்கள் வெளியில் ஜெயிக்க ஆரம்பித்து விட்டார்கள். தான் தன் சுதந்திரம் தன்மானம் என்று வாழ ஆரம்பித்து விட்டார்கள். இனியும் அவர்களை உங்கள் இஷ்டத்துக்கு ஆட்டுவிக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். ஏன் ஸ்வேதாவை உருகி உருகி காதலித்தாயே, அவளுக்காக எங்களையே வேண்டாம் என்று உதறி தள்ளிவிட்டு போனாய். இன்று என்ன கருத்து வேறுபாடு? அந்த காலத்தில் பாட்டி தாத்தாவெல்லாம் 50 வருடம் 60 வருடம் என்று வாழ்ந்தார்கள். அவர்களுக்குள் கருத்து வேறுபாடு வரவில்லையா? வாழ்க்கை என்பது ஒரு பெரிய நூல்கண்டு, சிக்கலான நூல்கண்டு. அதை மெதுவாக தளர்வாக பிரிக்க வேண்டும் தவிர உதறிவிட்டு வரக்கூடாது. ஏன் அவளுடைய அப்பா அம்மா என்ன சொல்கிறார்கள்? வீட்டில் ஒரு பெண் டைவர்ஸ் வாங்குகிறேன் என்றால் அவளை உட்கார வைத்து பெரியவர்கள் பார்த்து பேசி என்ன தப்பு என்று கண்டுபிடித்து அதை நிவர்த்தி பண்ண வேண்டுமே தவிர இந்த மாதிரி எடுத்தேன் கவுத்தேன் என்று போகக்கூடாது. உனக்கு என்ன, நீ எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் அவள் ஸ்வேதாவை நினைத்து பார். இந்த காலத்தில் பெண்கள் புடவை மாற்றுவது போல் புருஷனை மாற்றுகிறார்கள். அதுதான் நாகரீகம் என்றும் நினைக்கிறார்கள். ஆனால் ஒருத்தனோடு வாழ்ந்து அன்பும் பண்புமாய் நெகிழ்ந்து உருகி பாசத்தையும் பிரியத்தையும் பகிர்ந்து கொண்டு ஒரு நல்ல உதாரணமாக வாழ வேண்டும். எத்தனை வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி ஆத்மார்த்தமான பிரியமும் அன்பும் இருக்க வேண்டும். அது இல்லாமல் உன்னுடையது என்ன காதல்? லட்சுமிக்கு பதில் சொல்லாமல் தலை குனிந்தான் சத்யன். உனக்கு தமிழை திருமணம் செய்து கொடுக்க எனக்கு விருப்பமில்லை என்று லட்சுமி உறுதியான குரலில் கூறினார். அம்மா என்று அதிர்ந்து போனான் சத்யன்.
ஸ்வேதா முன்னாடி நான் இன்னொரு கல்யாணம் செஞ்சுட்டு வாழ்ந்து காண்பிக்கணும். அதுக்காகத்தான் தமிழை கல்யாணம் செஞ்சுக்கிறியா? லட்சுமி யோசிக்கலாம் என்றார் வாசுதேவன். யோசிக்க என்ன இருக்கு? அவளை அன்று தூக்கி எறிந்து விட்டு போனாய். இன்று மீண்டும் அவளை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று வருகிறாய். அப்போ அவளுக்கு என்ன மரியாதை? அவளுக்கு நீ என்ன மதிப்பு கொடுக்கிறாய்? ஒரு மனைவி என்பவள் நம்மில் பாதி அர்த்தநாரீஸ்வரர். அவளுக்கு மரியாதை கொடுக்காமல் உன் இஷ்டம் போல தூக்கி எறிவதும் பின்னர் எடுத்து அணிவதும் என்ன நாகரிகத்தில் சேர்த்தி என்று தெரியவில்லை. சரி, இப்போ என்ன பண்ணலாம் என்கிற என்றார் வாசுதேவன். உங்கள் தங்கை பெண்ணை உங்கள் பையனுக்கு திருமணம் செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் தமிழை மணந்து கொள்ள சத்யன் தகுதியானவனா என்று யோசியுங்கள். லட்சுமியின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார் வாசுதேவன். அவள் சொல்வது எல்லாம் சரிதானே? எனக்கு இந்த திருமணத்தில் விருப்பமில்லை. இளங்கோவுக்கும் தமிழுக்கும் தான் திருமணம். இதற்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் மேற்கொண்டு பேசலாம். இல்லாவிட்டால் தமிழ் திருமணமே ஆகாமல் என்னோடு இருக்கட்டும் என்றார் லட்சுமி. வாசுதேவனுக்கு லட்சுமியின் வார்த்தைகள் புரிந்தது. பெருமையாகவும் இருந்தது. தன் பையன் என்று நினைக்காமல் ஒரு பெண்ணுக்கான சுயமரியாதை, தன்மானம் என்று அவள் யோசிப்பது அவரை நெகிழ வைத்தது. லட்சுமி, நீ எடுத்தது மிகச்சரியான முடிவு. சத்யன், நீ கிளம்பு. போய் ஸ்வேதாவோடு பேசி உங்களுக்குள் இருக்கும் கருத்து வேறுபாடுகளை நீக்கிக் கொள்ளுங்கள். அவள் அம்மா அப்பாவையும் அவளையும் அழைத்து கொண்டு இங்கு வா. நாங்களும் பேசுகிறோம். உங்களுக்குள் எத்தனை மன வேறுபாடுகள் இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு பேசி காதலை புதுப்பித்து கொள்ளுங்கள். காதல் குற்றம் குறைகளை பார்க்காது. உண்மையான காதல் ஒருவரின் குற்றங்களோடு அவர்களை நேசிக்கும். அது உன்னிடம் இருந்தால் நீ அதை செய் என்றார் வாசுதேவன். தலைகுனிந்து உள்ளே சென்றான் சத்யன். தமிழ் மெதுவாக வந்து லட்சுமியின் கையை எடுத்து கண்ணில் ஒற்றிக்கொண்டாள். நன்றி அத்தை என்றாள். எதுக்குடி நன்றி? ஒரு பெண்ணுக்கு பெண் எதுவும் தெரியாமல் போய்விடுமா? நான் என்ன முடிவு எடுப்பேனோ அதையே தான் உனக்கு எடுத்தேன் என்றார் லட்சுமி. வாசுதேவன், நான் போய் சரஸ்வதி கிட்ட சொல்லிவிட்டு வர்றேன் என்று வேகமாக படியேறினார். லட்சுமி வாசலில் வந்து அமர்ந்தாள். தமிழும் அருகில் அமர்ந்தாள். தொலைவில் ஒரு மரம் பூத்து குலுங்கிக் கொண்டிருந்தது. சிவப்பு நிறமும் மஞ்சள் நிறமும் கலந்த மரம் அவர் மனதிற்குள் ஒரு மகிழ்வை உண்டு பண்ணியது. அந்த மரத்தை பாரு, ஒரு பறவை கொண்டு வந்து போட்ட விதை இப்படி பூத்து குலுங்கும்னு நினைச்சிருக்கோமா? ஆனால் அதனுடைய கனவு இந்த மரமாக இருக்கலாம். எல்லோருக்குமே ஒரு கனவு இருக்கும்ல அத்தை? ஆமாம், அது நெருக்கத்தில் இருப்பதை விட தொலைதூரமாக இருக்கணும். என் கனவு என்னவா இருக்கும்னு நினைக்கிங்க அத்தை? புருஷன் கூட இணைந்து வாழணும். மனசு விட்டு பேசி நிறைகுறைகளை ஏற்று அதை திருத்தி கொண்டு வாழணும். இது உங்கள் வாழ்க்கை மட்டும் இல்லை, இது எதிர்காலத்தை உண்டு சமுதாயத்தை உருவாக்குறவங்க. உங்க குழந்தைங்களுக்கு நம்ம பண்பாடு, கலாச்சாரம், மரியாதை எல்லாம் கத்துக்கொடு. நேர்மையா, உண்மையா, சத்தியம் தவறாம வாழ கத்துக் கொடுக்கணும். குடும்பங்கிற அமைப்பு சிதையாம வாழ பழகணும். கண்டிப்பா அத்தை. நீயும் இளங்கோவும் அப்படி ஒரு வாழ்வை வாழ்வீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு என்றார். அதை நான் பார்ப்பேன். நிச்சயம் அதை நிறைவேற்றுவேன் அத்தை. நான் போய் உங்களுக்கு லெமன் ஜூஸ் கொண்டு வாரேன் என்று எழுந்தாள் தமிழ். தொலைவில் தெரிந்த பூக்களையும் மரங்களையும் பார்த்தபடி மனநிறைவோடு அமர்ந்திருந்தார் லட்சுமி.